அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ரம்பா திருதியை. அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாள் தான் திருதியை திதி. பொதுவாகவே நமக்கு திருதியை அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கருதப்படுது. சித்திரை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை தான் நமக்கு அக்ஷய திருதியை கொண்டாடப்படுது. அந்த நாளில் வாங்கக்கூடிய ஆபரணங்கள், நம்ம தங்கம், வெள்ளி, உலோகம் இது எல்லாமே நமக்கு பல மடங்கு சேருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள் தான் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ரம்பா திருதியை. இந்த ரம்பா திருதியையானது நமக்கு வைகாசி மாதத்தில் வரக்கூடிய திருதியையும் அதே மாதிரி கார்த்திகை மாதத்துடைய திருதியை நாள்லையும் கொண்டாடப்படுதுங்க. ரம்பையே அனுஷ்டித்த திருதியை நாள் தான் ரம்பா திருதியை அழைக்கப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் பல பேர் நல்ல ஒரு காலத்தில் நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, நல்ல அழகு எல்லாமே அப்படியே நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடச்சி சந்தோஷமாக இருப்போம். ஆனால் திடீர்னு ஒரு எதிர்பாராத ஒரு விதமாக ஏதாவது ஒரு கஷ்ட காலம் வந்து நம்மை விட்டு எல்லா விஷயங்களும் போயிருக்கும். அழகு போயிருக்கும், செல்வம் போயிருக்கும், பதவி, பெயர், புகழ் அப்படி எல்லாமே, சொத்து கூட நிறைய பேர் விட்டு கைவிட்டு போயிருக்கும். அப்படி வாழ்க்கையில் நமக்கு விட்டு போன எல்லா இழந்த அனைத்து சொத்துக்களும் அனைத்து விஷயங்களுமே நமக்கு திருப்பி தரக்கூடிய, நமக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் ரம்பா திருதியை தான். இந்த நாளை நாளைக்கு நம்ம செய்ய வேண்டிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறைகளும் அதே நேரம் சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இந்த ரம்பை திருதியை எப்படி வந்தது, அதற்கான புராணத்திற்கான ஒரு விளக்கம். ரம்பா, ஊர்வசி, மேனகா இவங்க மூணு பேருமே தேவலோக அப்சரஸ்கள், அதாவது மிகச்சிறந்த பேரழகிகள். இவங்க மூணு பேர்த்துக்குள்ள ஒரு போட்டி வந்துச்சாம். யார் வந்து ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, யார் ரொம்ப சிறந்த பேரழகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி வச்சு இதில் சிறந்த நடனமங்கைக்கான தேர்வுகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் கிட்ட போய் கேட்டாங்களாம். இந்திரன் வந்து மூணு பேருமே நீங்கள் நடனம் ஆடினாதான் நடுவராக இருந்து நான் தீர்ப்பு சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னதுனால தேவ சபையில் மூவருக்குமே அந்த நடன போட்டி ஏற்பட்டது. மூணு பேருமே ரொம்ப சிறப்பாக நடனத்தை ஆடினாங்க. ரம்பாவுக்கு இந்திரனத்தினு இந்திரனுடைய அந்த கவனத்தை வந்து கவரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டுமே இருந்தது. அந்த எண்ணத்தில் ரொம்ப ஆக்ரோஷமாக அரங்கமே அதிர மாதிரி ஆட ஆரம்பித்தா. இதனால அந்த நடனத்துடைய அந்த நளினமானது குறைந்தது. ரம்பாவுடைய தலையில் இருந்தக்கூடிய அந்த நெற்றி பொட்டு, சந்திரபிரபை இது எல்லாமே கீழே விழுந்துருச்சு. இதை பார்த்த ஊர்வசி மேனகையும் டக்குன்னு சிரிச்சிட்ட உடனே ரம்பாக்கு அந்த இடத்துல அவமானமானதுனால டக்குன்னு அங்கேருந்து விலகி போயிட்டாங்க. ஒரு கலையில் நம்ம ஈடுபடுறப்ப அந்த கலையை மட்டும்தான் நினைக்கணுமே ஒழிய கோபம், பொறாமை, மற்ற வே வேறு விதமான தீய எண்ணங்களுக்கு என்றைக்குமே மனசில் இடம் அளிக்கவே கூடாது. ரம்பை மனசில் இப்படி ஒரு பொறாமை இருந்ததுனால அவள் மீது கலைவாணி கோபம் கொண்டு அவளுடைய உன்னுடைய அழகு, கலை இது எல்லாமே உன்னை விட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாங்க.
இதனால் கலக்கமடைந்த ரம்பா திருப்பி வந்து தன்னுடைய கலையையும் அழகையும் எப்படி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் கிட்டே வழி கேட்டாங்க. பூலோகத்தில் போய் பார்வதி தேவி கௌரி அன்னையாக அவதரித்த அந்த ஒரு இடத்துல நீ போய் விரதம் இருந்து வழிபட்டா உனக்கான அந்த வரங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் வந்து வரம் அளிக்கிறாரு. அதனால திருப்பி பூலோகம் வந்த ரம்பை அன்னை கௌரி தேவியை தேடி வந்து திருப்பஞ்சலியில் வந்து கண்டு நமக்கு வந்து அம்பிகை மேற்கொண்ட அந்த விரதத்துக்கு வந்து உதவி புரிந்தாலாம். அதனால் தான் வந்து ஒரு அம்பிகை வந்து மஞ்சளால் வந்து நம்ம ஒரு பொம்மையாக செஞ்சு விரதம் இருந்து பூஜைகளை நிறைவு செய்தாலாம். அப்படி ரம்பையோட பூஜையை ரொம்ப மனமகிழ்ந்த கௌரி தேவி அடுத்த நாள் வந்து தங்க நிறத்தில் ஸ்வர்ண தேவியாகவே அவளுக்கு காட்சி அளித்தாளாம். இப்படி அன்னையுடைய தரிசனம் பார்த்ததுனால ரம்பை வந்து தான் முன்பு இருந்த அழகை காட்டிலும் மிகச்சிறந்த ஒரு பேரழகு கொண்டவளாக மாறினாளாம். அவளுக்கு மிகப்பெரிய செல்வம், பதவி, அந்த நுடைய அந்த எல்லாமே வாழ்க்கையில் இழந்த அனைத்தும் மீண்டும் பல மடங்காக திருப்பி கிடச்சதாம். அதனால தான் ரம்பை அனுஷ்டித்த இந்த விரதத்தினால தான் இதற்கு பெயரை ரம்பா திருதியை சொல்லிட்டு அழைக்கப்படுது. நமக்கு கார்த்திகை மாதமும் வைகாசி மாதமும் வரக்கூடிய திருதியை நாள் தான் நமக்கு ரம்பை திருதியை நம்ம கொண்டாடுறோங்க. இந்த நாளில் நம்ம எப்படி பூஜைகள் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அம் வரலட்சுமி விரதத்துக்கு நம்ம எப்படி மண்டபம் வச்சு வாழை மரம் கட்டி கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவோமோ அதே மாதிரி வாழை மரம் கட்டி மஞ்சளினால் அம்பாளோட முகத்தை வச்சு நம்ம வந்து அம்பிகை வந்து ஆவாகனம் பண்ணி பூக்கள் அட்சதை இதெல்லாம் தூவி வணங்கி உங்ககிட்ட என்ன பிரசாதங்கள் இருக்கோ அதை வச்சு ம லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை இவங்களுடைய அஷ்டோத்திரங்கள் சொல்லி நம்ம வந்து பூக்களால் வழிபட்டு எளிமையான தீபதூப வழிபாடுகள் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு வந்து பிரசாதமாக நமக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம். இல்லாட்டி வெல்லம் ஏதாவது இருக்குது, இனிப்பு வகைகள் அது மாதிரி இருந்ததுன்னா நம்ம அதையும் நம்ம சமர்ப்பிக்கலாம். இப்படி தான் நம்ம வந்து எளிமையான முறையில் நம்ம வீட்டில் வந்து பண்ணலாம். அதே மாதிரி இது மாதிரி பூஜைகள் எல்லாம் வாழை மரம் கட்டிலாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இன்றைய நாள் நம்ம வந்து ரெண்டே ரெண்டு வாழைப்பழங்கள் மட்டும் வச்சுட்டு, அதாவது இப்போ சாதாரண இப்போ ஒரு வீட்டில் இது மாதிரிலாம் இவ்வளோ கிராண்டாக பூஜைலாம் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க உங்ககிட்ட என்ன அம்பாள் படம் இருக்கோ அந்த அம்பாள் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சு ஏதாச்சும் ஒரு பூக்கள் வச்சு ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் உங்ககிட்ட ஏதாவது ஒரு சக்கரை பொங்கல் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நம்மக்கிட்ட இருக்க உலர் திராட்சைகள், பழங்கள் இது மாதிரி வச்சுட்டு ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை மட்டும் நம்ம வச்சா போதுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. எதற்காக இப்படி வாழை மரம் வச்சு வாழைப்பழங்களை நம்ம பிரசாதமாக அன்றைக்கி வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாளுக்கு வந்து அம்பாள் வந்து தவம் இருக்கிறப்ப இந்த வாழை மரங்கள் தான் அவங்கள சுற்றி இப்படி பாதுகாப்பாக இருந்ததாம். அதை ஒரு ஐதீகமாக வச்சு தான் இப்படி இந்த வாழை மரங்கள் கட்டி நம்ம அப்படி வாழை பழத்தில் வந்து பிரசாதமாக வைக்க சொல்கிறோம். அதனால் அன்றைய நாள் நமக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வாழைப்பழங்கள், அப்படி உங்கள் நிறைய பேர் அப்ராடில் கூட இதை பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி இருக்கவங்க அது மாதிரி மஞ்சள் கலரில் பழம் கிடைக்காதவங்க கூட வேறு என்ன பழங்கள் இருக்கோ வாழைப்பழங்கள், அந்த பழத்தை நீங்கள் வந்து இன்றைய நாள் நம்ம வீட்டில் வச்சு நீங்கள் எளிமையான முறையில் நம்ம பூஜைகள் பண்ணி இப்போ சொல்லுகின்ற இந்த ரெண்டு மந்திரத்தை கண்டிப்பாக இந்த ரெண்டு மந்திரத்தை சொல்லி நீங்கள் நாளைய தினம் வந்து அம்பாளை நீங்கள் வேண்டினாலே போதுங்க.
வாழ்க்கையில் உங்களை விட்டு என்னெல்லாம் போச்சோ எல்லாமே மீண்டும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சக்தியும் ஆற்றலும் அம்பாளுடைய அனுகிரகத்தாலே கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. அடுத்தது ஹே கௌரி சங்கரர் தாங்கி யதா துவம் சங்கர பிரியா ததா மாம் குரு கல்யாணி காந்கதம் சுதுர்லபாம். இந்த ரெண்டு மந்திரத்தையும் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் எவ்வளோ முறை சொன்னாலுமே விசேஷம்தான். முடிந்தவர்கள் மூன்று முறை, ஆறு முறை, இருபத்தேழு முறை அப்படி தாராளமாக பாராயணம் பண்ணலாம். இல்லாட்டி ஒரே ஒரு முறையாச்சும் நாளைக்கு அம்பாள் முன்னாடி ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் நம்ம இழந்த இளமை, அழகு, செல்வம், புகழ், மரியாதை, அந்தஸ்து, மானம், கௌரவம் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. என்னெல்லாம் கைவிட்டுச்சோ, உங்களுக்கு என்னெல்லாம் திருப்பி கிடைக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்துக்காக வேண்டி இந்த வழிபாட்டை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யுங்க. நிச்சயமாக எல்லாமே மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் நாளைக்கு. யாருமே தவறப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கௌரி பார்வதியே போற்றி போற்றி அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. அன்னை கௌரியுடைய எல்லா அனுகிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.